வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான டேஸ்டான தேன் நெல்லிக்காய் செய்ய போகிறோம். நெல்லிக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது எப்படி ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைகள் விருப்பமாக சாப்பிடுவாங்கிற அந்த மாதிரி நம்ம எப்போ செய்ய போகிறோம். வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். தேன் நெல்லிக்காய் செய்யலாமா? இது வந்து நாட்டு நெல்லிக்காய், அதனால கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குது. நாட்டு நெல்லிக்காய் வாங்கிக்கிடுங்க. இது 1 கிலோ இருக்கும். இது நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடிய வச்சுக்கலாம். கழுவுன நெல்லிக்காவை இட்லி பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் மேலே வேக வைக்காதீங்க, ரொம்ப குழஞ்சிரும். இது கரெக்டான பதம். இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெல்லிக்காவை இந்த போர்க் ஸ்பூனால் குத்துங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பிளேட்டில் ஆற வச்சுக்கிடுவோம். நெல்லிக்காவை ஆற வச்சாச்சு. இது 3/4 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டுக்கிடுங்க. ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. கடாயில் 3/4 கிலோ நாட்டு சர்க்கரை. தண்ணி எதுவும் ஊற்றாண்டாம். நம்ம நெல்லிக்காய் ஆற வச்சுருக்கோம்ல, அதையும் இது சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துக்கிடுங்க. நாட்டு சர்க்கரையோட இந்த நெல்லிக்காய் மிக்ஸ் ஆகணும். இந்த நெல்லிக்காவில் தண்ணி விடும், அதனால் நான் தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. அப்படி பரட்டிக்கிடுங்க. அடுப்பை ஸ்லோவாக வைங்க. நாட்டு சர்க்கரையோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி ஒரு 2 நிமிஷம் அப்படி மூடி வச்சுருவோம். அது தண்ணி விடும். தண்ணி எதுவும் ஊற்றலை, ஆனால் பாருங்கள் தண்ணி விட்டு வேகுது. சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் நெல்லிக்காவில் உள்ள தண்ணி தான். இந்த தண்ணியில் ஒரு சில நெல்லிக்காய் உழஞ்சிருக்கு, அதனால் பரவாயில்ல. நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாதான் இந்த நெல்லிக்காவில் இனிப்பு போகும், நாட்டு சர்க்கரை பாகு உள்ளே ஏறும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மீடியமாக வச்சு வேக வைக்கலாம். அப்போவுமே இருந்ததுக்கும் இப்போ வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நல்லா நெல்லிக்காவே ரெண்டு ரெண்டாக கலண்டுருக்கு. அதனால தான் நான் ஸ்பூனை வச்சு குத்தலை. நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் ஃபோர்க்கை வச்சு 4 சைடு 2-3 சைடில் அப்படியே ஃபோர்க்கை வச்சு குத்திக்கிடுங்க. நான் குத்தலை, ஏன்னா ரெண்டு ரெண்டாக கலண்டு இருக்கிறதுனால இதிலே பாகு உள்ளே இறங்கிரும். அதனால தான் நான் குத்தலை. பாருங்கள், தண்ணி விடாமல் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இன்னும் முங்கி இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். நாட்டு சக்கரை பாகில் நல்லா ஊறி வெந்துருச்சு. இனி நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். ஆறுனதுக்கப்புறம் பவுலில் போட்டு வைக்கலாம். ஆற வச்சுருந்தோம், எப்படி கலர் மாறி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் எடுத்து போட்டுக்கலாம்.
பவுலில் எடுத்து வச்சாச்சு. இது மேலே கொஞ்சம் பவுலில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இது மேலே கொஞ்சமாக தேன் அப்படி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தேன் நெல்லி சூப்பராக இருக்குது. குலோப்ஜாம் மாதிரி இருக்கா? இதை டெய்லி நம்ம ஒரு நெல்லிக்காய் எடுத்துகிட்டு வரணும். இது தினமும் நம்ம ஒரு நெல்லிக்காய் எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வரனால நம்மளுக்கு முடி வளர்ச்சி, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தேன் நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா குழந்தைகள் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.